வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி மாதத்தின் நான்காம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமி திதி. இந்த நாள்ல இந்த ஒரு தீபத்தை உங்க வீட்டு பூஜை அறையில ஏத்தி வைங்க. உங்கள் தீராத பணம் சார்ந்த பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வாராகி தேவி அருளால நிச்சயமாக கிடைக்கும். ஒரு சிறிய தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டுல தண்ணீர் ஊத்திக்கோங்க. அந்த தண்ணீர்ல கொஞ்சமா குங்குமம் போட்டு மஞ்சள் போட்டு கலந்துக்கோங்க. உங்க வீட்டுல வெத்தலை பாக்குக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த சுண்ணாம்பு இருந்தது அப்படின்னா அந்த சுண்ணாம்பும் குங்குமமும் கலக்கிக்கோங்க. அதாவது அந்த தண்ணீர் வந்து சிகப்பு நிறத்துல மாறணும். நம்ம வந்து ஆழம் கரைப்போம், அதாவது ஆரத்தி எடுப்போம் இல்லையா, அதற்கு நம்ம எப்படி அரேஞ்ச் பண்ணுவோம், அதை மாதிரி தட்டுல தண்ணீர் ஊற்றி தண்ணீர்ல கொஞ்சமா குங்குமமும் மஞ்சளும் போடுங்க. இல்லை அப்படின்னா குங்குமமும் சுண்ணாம்பும் போடுங்க, அல்லது மஞ்சளும் சுண்ணாம்பும் போடுங்க. அதாவது தண்ணீர் வந்து சிகப்பு நிறமாக மாறணும். அதை மாதிரி அந்த தண்ணீரை மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அதன் நடுவில் ஒரே ஒரு வெற்றிலையை வைத்து ஒரு அகல் விளக்க வைங்க. அந்த அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. உங்க வீட்டில் சிகப்பு நிற திரி இருந்தது அப்படின்னா சிகப்பு நிற திரியால தீபம் ஏற்றி வைங்க. இந்த தீபமானது உங்க வீட்டுல குறைந்தபட்சம் இருபத்தி நான்கு நிமிடங்கள் எரியணும். தீபம் எரிந்து குளிர்ந்த பிறகு அந்த தண்ணீரை உங்களுடைய வீட்டின் ஒவ்வொரு மூலைகள்லையும் ஒவ்வொரு அறைகள்லையுமே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலைகள்லையும் ஒரு மூணு சொட்டு ஊத்துங்க. செவத்துல படணும்னு அவசியம் கிடையாது, பூமியில ஊத்துனாலே போதுமானது. மீதி இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை கொண்டுட்டு போய் உங்க வீட்டு வாசலுக்கு வெளியில எப்படி நீங்க ஆழம் கரைச்சு ஊத்துவீங்க அத மாதிரி ஊத்தி அந்த வெத்தலையும் அங்கேயே போட்டுருங்க. விளக்கு எடுத்து பத்திரமா பூஜை அறையில வச்சிருங்க. மிக மிக எளிமையான இந்த ஒரு தீப பரிகாரத்தை இந்த அஷ்டமி நாள்ல நீங்க செய்யறதுனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக நீங்கும். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.